Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு மருந்து தேர்வு செய்வதில் நிதானத்தின் அவசியம். இந்த தலைப்படுத்துவதற்கு காரணம் எல்லா ஹோமியோபதிகளுக்கும் நல்லா புரியும். ஹோமியோபதியில இந்த அன்பிரிஜுடிஸ்ட் அப்சர்வர், எந்த முன்முடிவும் இல்லாம ஒருத்தர் இருக்கணும். மருத்துவர் கட்டாயமாக அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு சக்சஸ்ஃபுல் பிராக்டிஷனரா இருக்க முடியுங்கிறது ஒரு உண்மையான விதி. அது போல அவருக்கு வந்து நிதானம் ரொம்ப அவசியம். இந்த நிதானம் வந்து சொல்வதற்கு ஈஸியா இருக்கும், ஆனா நிதானம் அடைவது வந்து ரொம்ப கடினம். நிதானம் இருந்தாதான் நீங்க அன்பிரிஜுடிஸ்ட் அப்சர்வரா இருக்க முடியும். நிதானம் எப்படி அடைவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் வந்து வெளிப்படையாக சொல்றேன், நமக்கு நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் இல்லைன்னா நிதானம் வரவே வராது. நாலேஜ் இருந்தாப்புல நிதானம் வந்துருமான்னு கேட்டீங்கன்னா வராது. நாலேஜ் அவசியம். கூட என்னன்னா நம்மளால ஒரு கேஸை பார்க்க முடியுங்கிற தைரியம் வேணும். அதோட ரொம்ப முக்கியம், எப்பேற்பட்ட சூழல்லையும் ஹோமியோபதி மருந்து வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதுக்கடுத்து நம்மளால முடியுமா முடியாதாங்கிறதுக்கு பதிலாக அவைலபிள் சிம்டத்தை வச்சு மருந்து கொடுப்பதற்கு சாத்தியம் இருக்கு, அது ஹோமியோபதியில ஒர்க் பண்ணுங்கிற நம்பிக்கை வேணும். இந்த அடிப்படை நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ஒரு அளவுக்கு பயம் இல்லாம இருக்கும். பயம் இல்லாமல் இருந்தா பதட்டம் இல்லாமல் இருக்கும். பதட்டம் இல்லாமல் இருந்தா நிதானம் தன்னைத்தானாக வந்து. இந்த நிதானம் வந்து குறிப்பாக இந்த அக்யூட் கேஸ்ல ரொம்ப அவசியம். அதை போன்ல கேட்பாங்க மருந்து, அங்க அப்படியே உக்கிரமா இருப்பாங்க, உடனே எனக்கு சால்வ் பண்ணுங்கன்னு வந்து நிற்பாங்க. அது நம்ம சொல்யூஷன் கொடுக்கணும். அதே மாதிரி கிரானிக் டிசீஸ்ல அக்யூட் மேனிஃபெஸ்டேஷனை நம்ம என்கவுண்டர் பண்ண தெரியணும். இது ரொம்ப கடினம். இதுக்கெல்லாம் பயிற்சி வேணும். நேர்ல வந்தாலே நம்மளால முடியாது, போன்ல கேட்டால் எப்படி இருக்கும்? ரொம்ப சிரமமா தான் இருக்கும். மேக்சிமம் நான் போன்ல பார்த்த ரெண்டு கேஸ், நேர்ல பார்த்த ரெண்டு கேஸை வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். கடைசி ரெண்டு கேஸ் வந்து நேர்லயும் பார்த்திருக்கேன், போன்லயும் கேட்டிருக்கேன். இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். இதுல இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை நீங்க பாருங்க. அதுல நான் எப்படி நிதானமாக செயல்பட்டேங்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் அந்த நிதானம் ஒரு அனுபவமாக கிடைக்கும். அதற்காக தான் இந்த கிளாஸ். ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ் எனக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து Hemorrhoidal problem, piles with itching, கடுமையான இச்சிங். நைட்டெல்லாம் அவங்களால தூங்க முடியல. லேடி ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. நைட்டெல்லாம் தூங்க முடியல, அவங்களால படுக்க முடியல, ரொம்ப சிரமம். இதுல பெயின் வேற, என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரு சூழல். இதை வந்து அடுத்த நாள் எனக்கு காலையில சொல்றாங்க. அவங்க ஏற்கனவே என்னோட ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது சல்ஃபர் கொடுத்தோன்னா வேலை செய்யும், உடனே சால்வ் ஆயிரும். அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, நான் கொடுத்திருந்த சல்ஃபரை எடுத்து போட்டாங்க, சால்வ் ஆகல. அடுத்த நாள் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்கறாங்க, நான் கொடுத்த மருந்தை நீங்க போட்டீங்களான்னு கேட்டேன். போட்டங்க, ஆனா கேட்கல அப்படின்னு. அவங்க வந்து தூங்கவில்லை, ஒன்றும் செய்யல, வலி தாங்க முடியல. அந்த வலி வந்து வெஜினா வரைக்கும் ரேடியேட் ஆயிருக்காங்க, பல்ஜாகி கிடக்குது, இன்ஃபிளமேட் ஆயிருக்கு அவங்க சொல்றதை வச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சீவியர் இச்சிங் இருக்கு. இதை உடனே நம்ம எப்படி சரி பண்ண முடியும்? ரொம்ப சிரமம் இல்லையா? இது ஒரு கிரானிக் டிசீஸ் வேற அவங்களுக்கு. எப்ப எப்பெல்லாம் அக்யூட் மேனிஃபெஸ்டேஷன் வரும்போது சல்ஃபர் கொடுப்போம், சரியாயிரும். எப்ப இச்சிங் வந்துச்சுன்னு கேட்டேன். நைட்டு வரும் அப்படின்னாங்க. நைட்ல எப்பயுமே சல்ஃபர் வேலை செய்யும், ஹெமராய்டுக்கு நல்ல வேலை செய்யும், ரெக்டம் இச்சிங்க்கு சல்ஃபர் வேலை செய்யும். இருந்த போதிலும் இவ்வளவு நாள் சல்ஃபர் வேலை செஞ்சது இப்ப வேலை செய்யல. அப்ப நம்மளுடைய இது வரைக்கும் சேகரித்த அறிவுகளை எல்லாம் சல்ஃபர் மூலமாக மூலதனம் செஞ்சிருக்கோம் அந்த கேஸ்ல. ஆனா ஃபெயிலியர் ஆயிப்போச்சு. இப்ப நமக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. போன்ல கேட்கறாங்க, என்ன செய்யறது இந்த கேஸ்? பயப்படக்கூடாது, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல என்ன செஞ்சிட முடியும், உடனே வாங்க அப்படின்னு சொன்னாவே முடிஞ்சது, நாம பயந்துட்டோம்னு அர்த்தம். அவங்ககிட்ட வந்து நிதானமாக வேற என்ன செஞ்சா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கு, என்ன செஞ்சா நல்லா இருக்கு, உடனே மனசுல என்ன கவலை, அது என்ன இது என்ன, இப்படி எல்லாம் போகாதீங்க, தயவு செய்து போகாதீங்க. பேத்தாலஜில இருந்து மொடாலிட்டிக்கு போங்க. அதுதான் இந்த மாதிரி கேஸ்ல வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். படுக்க முடியல, உட்கார முடியல, நடந்தா நல்லா இருக்கும். அப்ப நைட் எல்லாம் நடந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் நின்னா நல்லா இருக்கும். ஹெமராய்டல் பெயின் வாக்கிங் அமுலரேஷன்ல பத்தின இக்னீஷியா இருக்கு, கேபிட்டல் லெட்டர்ல போட்டிருக்காங்க. உடனே இக்னீஷியா கொடுத்துருவோம் நம்ம. அப்படி செய்யக்கூடாது. இங்க இச்சிங்கையும் பெயினையும் குறைக்கிறது எதுன்னு பார்க்கணும். இந்த இச்சிங்கும் பெயின் எப்ப உங்களுக்கு குறையுது, என்ன மாதிரி கண்டிஷன்ல அப்படின்னு கேட்டபோது அவங்க சொல்றாங்க, சார் நடக்கிறத விட நின்னா இச்சிங்கும் குறையுது, வலியும் குறையுது. எப்படி பாருங்க, அதான் காமன் மொடாலிட்டி. ஒன்னு ஜென்ராலிட்டியில போய் ஸ்டாண்டிங் அமுலரேஷன் எடுத்து பார்த்தா அதுல ஒரு ஐம்பது அறுபது மருந்து இருக்கு, கூடயே இருக்கும். அதுல கேபிட்டல் லெட்டர்ல இருக்க மருந்து தான் நாம இந்த இடத்துல பயன்படுத்தணும். ஏன்னா ப்ரூவிங் மருந்து தான் இந்த இடத்துல அற்புதமாக வேலை செய்யும். இந்த ஆர்கோச் பீப்புள் நம்ப மாட்டாங்க இதெல்லாம். கேபிட்டல் லெட்டர்ல இருக்க மருந்து தான் வேலை செய்யும்னு சொன்னா அவங்க கோவப்படுவாங்க. அது வந்து மைண்ட் சிம்டத்துக்கு வேணா பயன்படும். ஆனா இங்க கேபிட்டல் லெட்டர்ல இருக்கிறது தான் பயன்படும். மொடாலிட்டியில பாத்தீங்கன்னா ஆர் சால்ப் இருக்கு, கேபிட்டல் லெட்டர்ல ஒரே மருந்து கேபிட்டல் லெட்டர்ல.
இப்ப வேணா சேர்த்திருக்கலாம். நான் ப- பழைய புஸ்தகத்தை பார்த்தேன், ரெப்பர்டரியில சிந்தசிஸ், அதுல பாத்தீங்கன்னா ஆர்ஸ் ஆல்பு இருக்கு. உடனே அடுத்த நிமிஷம், அடுத்த செகண்டே நான் எப்பயுமே கன்ஃபார்ம் பண்ணணும்னா லீடிங் கொஸ்டின் தான் போடுவேன். சுடுதண்ணி பட்டா எப்படி இருக்கு, பச்சை தண்ணி பட்டா எப்படி இருக்கு. சுடுதண்ணி பட்டா ரொம்ப நல்லா இருக்கு, இச்சிங்கும் குறையுது, பெயினும் குறையுது. என்ன மருந்து வரும்? சல்ஃபர் எப்படி பாத்தீங்களா தலைகளா மாறுது பாத்தீங்களா? இன்ஃபிளமேஷன்ல பெலோடோனா மட்டும் வேலை செய்யாது, ஆர்ஸ் ஆல்பும் வேலை செய்யும். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். பேத்தாலஜிக்கல எப்படி ஒரு மொடாலிட்டி மூணே கேள்வி அவங்கள மொத்தம் கேட்டதே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் இருக்கும் மொத்தமே கேட்டது. ஆர்ஸ் ஆல்பு போடுங்க சரியாயிரும். ஆர்ஸ் ஆல்பு வந்து த்ரீ எக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருந்தாங்க த்ரீ எக்ஸ். அவங்களுக்கு கொஞ்சம் ஹோமியோபதி தெரியும், த்ரீ எக்ஸ் போட்டாங்க. நான் அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. போட்டு ரெண்டு மணி நேரத்தை தூங்கிட்டேன். அற்புதமாக பெயின் எல்லாம் குறைஞ்சிச்சு, எரிச்சல் குறைஞ்சிருச்சு, அதே போல இச்சிங் குறைஞ்சிருச்சு, எல்லாமே குறைஞ்சிச்சு. இப்ப நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சரியாயிருச்சுன்றாங்க. டூ ஹவர்ஸ்ல ஒரு சேஞ்ச் அப்படியே ரிமார்க்கபிளா நடந்து கடைசியில பாத்தீங்கன்னா அற்புதமாக ஒரே நாள்ல இவ்வளவு பெரிய ரிசல்ட் கிடைக்கும். இது எப்படி சாத்தியமாச்சுன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி அறிவு, நீங்க நினைக்கிற மாதிரி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அப்படி செய்யறதெல்லாம் இல்லை. இந்த இடத்துல நிதானம் தான் ரொம்ப முக்கியம். நிதானம் இல்லைன்னா சாத்தியம் இல்லை. நம்மளால முடியும், இருக்கிற அவைலபிள் சிம்டத்தை வச்சு முடியும். அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இந்த மாதிரி போய் ஒர்க் பண்ணணும், அப்படி ஒர்க் பண்ணணும், அப்படி இப்படி எல்லாம் பெரிய நாலேஜ் வச்சு இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் தான் நடக்கும். அதுக்கு உதாரணம் தான் இந்த கேஸ். அடுத்த நாள் கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போயிடுச்சு. அதுக்காக இவங்களுக்கு அப்படியே கம்ப்ளீட்டா ஹெமராய்டு எல்லாம் போய் நார்மல் ஆகி இனிமேல வரவே வராது இந்த கேஸ் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அந்த அக்யூட் மேனிஃபெஸ்டேஷன் சரியாயிடும். அடுத்த கேஸ், இந்த கேஸ் வந்து எண்டோமெட்ரியம் சிஸ்ட். இவங்களுக்கு பீரியட் ப்ராப்ளம்லாம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நர்வஸ் டைப், ஹைலி சென்சிட்டிவ் அப்படிதான் அவங்க வீட்டுல என்கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. ஓவர் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க. ஓவர் போன்ல அவங்கள கேஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்டரியில லவ் டிசப்பாயின்ட்மெண்ட் இருக்கிறதுனால அதை புரிஞ்சுக்கிட்டு நான் அந்த லவ் டிசப்பாயின்ட்மெண்ட் அவங்களுக்கு பெட்ரைலா இருந்ததுனால நேட்ரமோர் பிரிஸ்கிரைப் பண்ண. நல்லா கேஸ் பாருங்க. நேட்ரமோர் பிரிஸ்கிரைப் பண்ணோன்னே அவங்களுடைய மனநிலையில ஒரு மாற்றம் நடந்தது. பெட்டரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எப்பயுமே இருக்கிற அந்த இருப்பு இருக்குல்ல, எக்ஸிஸ்டன்ஸ், the very existence, அதுல ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. அதை அவங்க நோட்டீஸ் பண்ணி சொல்றாங்க. ஆனா சிக்ஸ்த் டே என்ன சொல்றாங்கன்னா, கண்ணெல்லாம் துடிக்க ஆரம்பிச்சிருக்கு, துடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு. ஏன் டாக்டர் இப்படி எல்லாம் ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னா முந்தைய அடிக்கடி வரும், இப்பயும் கூட வரும்போது இந்த அளவுக்கு ஸ்பீடாலாம் துடிக்காது, அடிக்கடி துடிக்காது. ஆனா லைட்டா துடிச்சிட்டு அப்புறம் நின்றோம், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரும். ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் துடிக்கும். இப்ப வந்து துடிச்சுக்கிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மருந்து நாள் தானா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். சொல்லிடுங்க டாக்டர், இல்லைன்னா நான் போய் ஆப்தமாலஜிஸ்ட போய் பாத்துறேன், இல்லாட்டி நியூரோ பிசிஷியனை போய் பாத்துறேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி குரலை வந்து வேகமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். நாம இங்க சேலஞ்சிங்கா இருக்கு. இந்த இடத்துல என்ன பண்றோம்? ஒண்ணு, நம்ம கொடுத்த மருந்து தப்பா இருக்கணும், இல்ல என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா மனதளவுல பெட்டரா இருக்காங்க, பிசிக்கலா பழைய சிம்டம் வருது, ஓல்டர் சிம்டம் will reappear அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறதா, என்ன செய்யறது ஒன்னும் தெரியல. அப்ப நம்ம நாலேஜ் வந்து ரொம்ப அவசியம். ஹெரிங்லாவா இல்ல வெயிட் பண்ணணுமா, என்ன செய்யணும்? ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. உடனே நான் முடிவு பண்ணேன், ஐல போய் நேரா இந்த கண்ணு துடிப்புக்கான மருந்து எதுன்னு பார்த்தேன். அதுல போய் கரெக்டா பார்த்தபோது அதுல முக்கியமான மருந்து பெலடோனா. நான் யோசிக்கவே இல்லை. உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், உங்களுடைய அட்ரஸை மெசேஜ் பண்ணுங்க, நான் மருந்து அனுப்பிச்சு வச்சிடறேன்ட்டு. அதே மாதிரி உடனே மருந்து அனுப்புனேன். அடுத்த நாளே அவங்களுக்கு போய் கிடைச்சிருச்சு. மருந்து போட்டாங்க. போட்டு அடுத்த நாள் ஃபோன் பண்ண சொன்னேன், கண் துடிப்பு நின்றுச்சுங்க. அப்ப இந்த கண் துடிக்கும் போது அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், வேற என்ன உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கேட்டேன். ஜால ஒரு ப்ராப்ளம் இருக்கு, காலையில எந்திரிச்சோன்னா ஜாலாம் ஒரு மாதிரி இருக்கும், ஏண்டா எந்திரிக்கிறோம்னு தோணும். எதுக்கு காரணம்னா பல்ல வந்து கடிப்பேன் நைட்டு எல்லாம், இந்த கிரைண்டிங் ஆஃப் டீத் இருக்கும், நைட்டெல்லாம் பல்லு கடிப்பேன், அத பல்லு எல்லாம் ஒரு மாதிரி ஆகி இந்த இடம்லாம் ஜாலாம் ஒரு மாதிரி கஷ்டத்தை டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுக்கும், ரொம்ப சிரமமா இருக்கும், எந்திரிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மாதிரி ரொம்ப அன்னீசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பீரியட் அப்ப கட்டி வரும், blood clot, clot menses clot. அப்ப clot, grinding of teeth, jaw problem, அதே போல ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஆங்கியூஸ், அப்புறம் கண் துடிப்பு, இது எல்லாம் கவர் பண்ற மருந்து பெல்லோடனா. இப்ப நேட்ரோமோர் கொடுத்தோன்ன என்ன ஆச்சுன்னா மைண்ட் சிம்டம் சரியாச்சே தவிர அவங்களுடைய பிசிக்கல் சிம்டம் இருக்கு பாத்தீங்களா, அது நேட்ரமோரோட சிம்டம் அல்ல. ஏன்னா நேட்ரமோரோட அக்யூட் ஃபார்ம் வந்து பெலோடோனா, பெலோடோனுடைய கிரானிக் ஃபார்ம் வந்து நேட்ரமோர். எல்லாரும் பெலோடோனாக்கு கல்கேரியா கார்ப், சல்ஃபர், மெர்கூரியஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நேட்ரமோரும் ஒரு மருந்து. நேட்ரமோரனுடைய அக்யூட் ஃபார்ம் வந்து பெலோடோனா, பெலோடோனாவுடைய அக்யூட் ஃபார்ம் நேட்ரமோர். இதையும் நாம புரிஞ்சுக்கணும். அதனால எனக்கு தைரியமாக நேட்ரமோருக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து பெலோடோனா வேலை செய்யும். இவங்களுக்குள்ள பெலோடோனாவுடைய ஒரு பார்ட் இருக்கு, இது கொடுத்தாதான் சரியாகுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப பெலோடோனா கொடுத்தாச்சு.
கொடுத்தோன்னே இதெல்லாம் சரியாயிடுச்சு. ஆனா பல்லு கடிக்கிறதோ இந்த டிஸ்கம்ஃபர்ட்டோ சரியாகும் சரியாகலையே அப்படின்னு அதான் என்னைய பரிசோதனை பண்றாங்களே. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு ஹோமியோபதி. அவங்க ஏதோ படிச்சவங்க மாதிரியும் அவங்க ஏதோ தெரிஞ்சவங்க மாதிரியும் அவங்களுக்குள்ள வந்து நம்மள ஒரு இன்னும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணியே பேசிக்கிட்டு அவங்களுடைய பேச்சு அப்படிதான் இருக்கு. நூறு பெலோடனா போடுங்கன்னு சொல்லி போட்டோம். நம்ம பல்லுடைய கடிக்கிற தன்மை, நைட்டெல்லாம் கடிக்கிற தன்மை, அப்படியே போட்டு கிரைண்ட் பண்ற தன்மையெல்லாம் குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட போயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்புறம் ஜா டிஸ்கம்ஃபர்ட் எல்லாம் போயிருச்சு, இப்ப நல்லா இருக்காங்க. கட்டி மென்சஸ்ல பிளட்டு கிளாட் வர்றதும் குறைஞ்சிருச்சு, பெயின் வர்றதும் குறைஞ்சிருச்சு. ஓவர் போன்ல தான் கேட்கிறோம். இதெல்லாம் சரியா இருக்கு காரணம் நம்மகிட்ட நாலேஜ் இருக்கு, அதே போல நிதானம் இருக்கு. பயமும் படக்கூடாது. பயந்துட்டோம்னா நிதானம் போயிடும். நிதானம் ரொம்ப முக்கியமான அம்சமாக இருக்கு மருந்து தேர்வு. அதனாலதான் இதை ஒரு தலைப்பாகவே வச்சு பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு. எல்லாரும் மருந்து தேர்வுக்கு டெக்னிக் சொல்லுவாங்க, ஆனா மனிதனுடைய இருப்பை பத்தியான ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். நிதானம் அவசியம். தியானமாக பார்க்கணும் அப்படின்னாவே உங்களுக்கு நிதானம் இருக்கணும். நிதானம் இல்லைன்னா தியானமும் வராது. ஒரு கேஸை தியானித்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாவே நீங்க நிதானமா இருக்கணும். நிதானம் ரொம்ப அவசியம். நீங்க வாழ்க்கையில நிதானம் இல்லாதவரா கூட இருக்கலாம், ஆனா கேஸ்ன்னு வந்துட்டா நீங்க நிதானம் அடைஞ்சா மட்டும்தான் முடியும். அதுக்கு ஸ்ட்ராங் நாலேஜ் வேணும், ரொம்ப அவசியம். எல்லா வகையான நாலேஜ் வேணும். அதே மாதிரி எல்லாவற்றையும் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. படிக்காம நம்ம இருந்துட்டோம்னா நம்ம நாலேஜ் வந்து இன்கம்ப்ளீட்டா இருக்கும். இன்கம்ப்ளீட்ல இருந்து தான் இந்த நிதான இழப்பு வரும். அப்ப நிதானமா இருக்கணும்னா முதல்ல ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் நீங்க கெயின் பண்ணணும். அடுத்து இன்னொரு கேஸ். இந்த கேஸ் வந்து மன பிரச்சனை உள்ள கேஸ். ஒய்ஃபுக்கு வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆயிடுச்சு. டிப்ரெஷனுக்கான காரணம்னு எடுத்துட்டீங்கன்னா என்னோட கணவன் தான் காரணம் அப்படிங்கிறார். என்ன கணவன்னா, நான் கொஞ்சம் வசதி இல்லாத குடும்பத்தில இருந்து வந்தேன், கணவனுக்காக என்னை அர்ப்பணிப்பு செஞ்சேன், ஆனா கணவன் என்னை கண்டுக்கவே மாட்டேன்ட்டார், என்னைய வந்து இப்போ ஒரு பொருட்படுத்தவே மாட்டேன்ட்டாரு, என்னைய வந்து ஒரு மனுஷியாவே கருதலை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை சொல்லுவதற்கு பதிலாக அவங்க என்னென்னலாம் சொல்றாங்கன்னா, நான் தியானம் பண்ணேன், தியானத்துல குரு இல்லாம தியானம் பண்ணேன், அதனால எனக்கு மூளை குழம்பி போச்சு, அதுல வந்து சில பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு, ஆனாலும் நான் நார்மல் தான், எனக்கு மருந்து வேண்டியதில்லை, வைத்தியம் வேண்டியதில்லை, ஒண்ணும் வேண்டியதில்லை. உடனே well she says when she is very sick அப்படின்னு ரூப்ரிக்கை போட்டு மருந்து கொடுக்காதீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் சண்டை பிரச்சனை அப்படின்னு நேட்ரம் செல்ஃப் கொடுத்துறாங்க. நானும் அப்படிதான் நேட்ரம் செல்ஃப் கொடுத்தேன். கொடுத்தோன்னே மாற்றங்கள் நடந்துச்சு. தூங்காதவங்க தூங்குனாங்க, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் வேலை செய்யாம இருந்தாங்க, அது கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் வீட்டுல கவனிக்காம இருந்தாங்க, கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஹஸ்பண்டை கூப்பிட்டு பேசி, நீங்க கொஞ்சம் இணக்கமா அன்பா பரிவா இருங்க உங்க மனைவிட்ட அப்படிலாம் சொல்லி அவங்கள வந்து அக்கறை எடுத்துக்குங்கன்னு சொல்லி அவங்கள வந்து உபதேசம் பண்ணி அதெல்லாம் செஞ்சதுனால கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் நடக்காது. ஆனாலும் முழுமையா சரியான கோபம் கட்டுக்கடங்காமல் இருக்கு. ரொம்ப கோபம் வருது, கிட்டத்தட்ட அடிக்கலாம் செய்யறாங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆனா அந்த மாதிரியான கேரக்டர் உள்ளவங்க அல்ல, ரொம்ப நல்லவங்க. அவங்க என்கிட்ட நேர்ல வராங்க. இது வரைக்கும் போன்ல பேசுறாங்க, நேர்ல வராங்க. நான் பேசிட்டே இருக்கேன், அம்மா நீங்க நார்மலா இல்ல, கொஞ்சம் நார்மலா கடந்த நிலையில் இருக்கீங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா மருந்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சாதாரணமா தான் பேசினேன். அவங்க என்னன்னா அந்த நார்மல் அப்நார்மல்ங்கிற வார்த்தைய தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன என்ன பைத்தியக்காரின்னு நினைச்சிட்டீங்களா, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கலாம்னு பிளான் பண்ணிட்டீங்களா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்ட்டு பேசாம மௌனம் ஆயிட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க மகனும் அவங்க அம்மா மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டு என்னன்னா, வீட்டுல டிவி, அந்த டிவியை வந்து நாத்தனாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த அம்மா நல்ல எண்ணத்துலதான் சொல்றாங்க. அந்த பையன் என்ன சொல்றான், வேண்டாம் தனியா நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ரூம் எடுத்து போனோம்னா அங்க டிவி தேவைப்படும், அதனால கொடுக்க வேண்டாம்னு சொல்றான். அப்பா என்ன சொல்றாரு, பையன் சொல்றதை கேளுப்பா, இதுல என்ன இருக்கு, கொடுக்க வேண்டாம், தங்கச்சி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா நான் சொல்றதை இவங்க ரெண்டு பேரும் கேட்கல, என் ஹஸ்பண்ட் வந்து பையனுக்கு தானே சப்போர்ட் பண்றாரு, எனக்கு சப்போர்ட் பண்ணலையேன்னு புரிஞ்சுக்கிட்டு பையனை அடிக்க ஆரம்பிச்சு. பையன் வந்து காலேஜ் படிக்கிறான், எப்படி இருக்கும் பாருங்க. இதை வந்து அவன் என்கிட்ட சொன்னோன்ன, எப்படி நீ டாக்டர்கிட்ட சொல்லலாம், என்னை கேவலப்படுத்துறீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டை வந்து இவரும் என்னை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, பையனும் என்னை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை எது செய்ய மாட்டாங்கன்னு பேச்சை கம்ப்ளீட்டா நிப்பாட்டிட்டேன். நான் மௌனம் ஆயிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பாசிவா இருந்துட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி, அம்மா வேற எதுவுமே சொல்ல வேண்டாமா, உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு என்ன செஞ்சாருன்னு மட்டும் சொல்லுங்க சார், அவருக்காக நான் வாழ்ந்தேன், அவர் என்னைய வந்து அணு அணுவா தண்டிச்சிட்டு இருக்காரு, தண்டிச்சுட்டே இருக்காரு எப்ப பார்த்தாலும். அவரோட செயல்பாடு எனக்கு தண்டனை தருவதாக இருக்கு, அப்புறம் என்னை விமர்சனம் பண்ணுவதாக இருக்கு, வேற எதுவுமே இல்லை. நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன் இதுதான் அப்படின்னு. அப்ப வந்து எப்படின்னா, கல்கேரியா புரோமேட்டத்துல இந்த ஃபீலிங் இருக்கு. Calcarea bromatum feels that she is pounced upon or punished by the person on whom she depends for security. யாருடைய பாதுகாப்புல இருக்கிறாங்களோ அவங்க இவங்களை விமர்சனமும் தண்டனை செய்து விடுவார்கள் என்ற ஒரு ஃபீலிங் கல்கேரியா புரோமேட்டத்தில் இருக்கு. அதுல வந்து ஆங்கர் இருக்கு, கோபம் அதிகமாக வரும். இப்ப கல்கேரியா புரோமேட்டம் கொடுத்தோம்னா மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த கேஸ் ஆக்சுவலா வேண்டா வெறுப்பாக தான் நான் பார்த்துட்டே இருந்தேன். இது எடுக்கவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஏன்னா பேஷண்ட் கிட்ட கோஆபரேஷன் இல்லை, அந்த அம்மா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் எப்படியாவது குணப்படுத்திடணும், ஏன்னா அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக மாட்டேங்குது. ஹோமியோபதியில எடுத்தா நான் இந்த அம்மா பேசினாதான் கோஆப்ரேட் பண்ணாதான் முடியும், இந்த அம்மா கோஆப்ரேட் பண்ண எனக்கு எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லுறாங்க. அப்ப இந்த கேஸை எப்படா சரி பண்றதுன்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த கேஸ்ல விருப்பமே இல்லை. ஏன்னா நான் வந்து நிதானம் இழந்துட்டேன். அந்த அம்மா வந்து நான் சாதாரணமாக நார்மலா இல்லாம நீங்க கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கம்மா சரி பண்ணிடலாமான்னு சொன்ன இந்த வார்த்தை நார்மலா இல்லைங்கிற வார்த்தை அவங்கள ஹர்ட் பண்ணிடுச்சு. என்கிட்ட பேச மறுத்துட்டாங்க. அப்பயே நான் வந்து முடிவு பண்ணேன், இனி பேச்சை ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும், அமைதியா இருந்து கொஞ்சம் நிதானமா இருந்து கொஞ்சம் டீசிங்கா பேசினா இந்த அம்மா வழிக்கு வருவாங்கன்னு நினைச்சிட்டு அதே மாதிரி செஞ்சேன். டீசிங்கா பேச ஆரம்பிச்சேன். அவங்களா பதில் சொன்னாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா கேஸ் சக்சஸ்ஃபுல்லா போச்சு. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? நிதானம். அவங்க கொடுத்தது கல்கேரியா புரோமேட்டம் சிக்ஸ். எப்படி பாருங்க, இன்னொரு கேஸ். இந்த கேஸ் எப்படின்னா காலில் வந்து ஸ்கின் ப்ராப்ளம், அப்படியே இன்ஃப்ளமேஷன் ஆயிரும், பஸ் ஃபார்ம் ஆயிரும், நடக்க முடியாது, காலெல்லாம் வெடிப்பு வந்துடும், சீல் வர ஆரம்பிச்சிரும், வீங்க ஆரம்பிச்சிரும், பேர்னிங் சென்சேஷன் வந்துடும். என்ன பண்றதுன்னே தெரியாது. இவங்களுக்கு சுடுதண்ணி ஊத்துனா நல்லா இருக்கும். ஆர் சால்பு ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. ஆர் சால்பு கொடுத்தோன்னே அதையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அடிக்கடி என்வி சாப்பிடுவாங்க, திருப்பி வரும். என்வி சாப்பிடாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த நேரத்துல நல்லா பாருங்க, திடீர்னு அவங்களுக்கு மூச்சு இழப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, பால்பிட்டேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு, பிரீத்திங் டிஃபிகல்ட்டி வித் பால்பிட்டேஷன். அதுவும் குறிப்பா மேலே ஏறினா அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அவங்க சொல்றாங்க விஞ்சில போனா கூட அதிகமா இருக்கும். போய் கார்டியாலஜிஸ்ட பார்த்துட்டாங்க. அவங்க ட்ரெட்மில் எல்லாமே எடுத்து கடைசியில உங்களுக்கு ஏதோ ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு. இப்ப வந்து ஐம்பது வயசு கடந்துட்டாங்க. இப்ப வந்து முத்தி போய் கிடக்கு. என்னோட கிளினிக் மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி வர்றதுக்கே சிரமப்படுறாங்க. வந்து உட்காந்துட்டாங்க. இந்த கேஸ் நான் என்ன பண்றது? நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் அதுக்கு மேல, இந்த அம்மா சும்மா இருந்துடக்கூடாது, இந்த அம்மா படுத்துடக்கூடாது, படுத்தாங்கன்னா வேலை கெட்டு போயிடும், வேலைக்கு ஆள் போட மாட்டார் அவர். அவர் காசு வந்து ரொம்ப முக்கியம், வேலைக்கு ஆள் போட மாட்டாரு. எப்படியா இந்த அம்மாவை சரி பண்ணி என்னத்தையாவது மருந்து கிருந்து கொடுத்து வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுறணும், வீட்டு வேலையை செய்ய வச்சிடணும். இதுதான் அவருடைய குறிக்கோள். அதனால காலில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே ஆயின்மெண்ட் தேய்ச்சிருவார். ஆயின்மெண்ட் தேய்ச்சாருன்னா ரெண்டே நாள்ல சரியாயிரும், அதிகமாயிரும். இப்ப இடையில ஆயின்மெண்ட் தேய்ச்சதனுடைய விளைவு ஹார்ட்ல ப்ராப்ளம். இப்ப இந்த கேஸ் என்ன பண்றோம்? இந்த கேஸ்ல ஒரே ஒண்ணுதான் நமக்கு யதார்த்தமா கிடைச்சது. என்னன்னா, பிஞ்சில போனா கூட பிரச்சனை, படிக்கட்டு ஏறினா மட்டும் தான் பிரச்சனை, மத்த இறங்கும் போதெல்லாம் இல்லை, நடக்கும் போது இல்லை.
இப்போ ascending, breathing difficulty while ascending எடுத்து பார்த்தா ஆர்சால்ப் இருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக தானே மருந்து கொடுத்தோம். அதுல கோகோ இருக்கு, ஏகப்பட்ட மருந்து இருக்கு. ஆனா ஒண்ணு பார்க்க தவறிட்டோம், அதுல கல்கேரியா ஆர்ஸும் இருக்கு. கல்கேரியா ஆர்ஸ், இந்த கல்கேரியா ஆர்ஸ்ல இந்த வித் பால்பிட்டேஷன் இருக்கும், வித் ஸ்மால் எக்ஸர்ஷன். எமோஷனல் ஆனா கூட அவங்களுக்கு பால்பிட்டேஷன் வந்துடும் பின்னாடி சொல்றாங்க. இந்த கேஸ்ல என்னன்னா, யாரை நம்பி இருக்கிறாங்களோ அவங்க நம்பிக்கை உரியவங்களாக இல்லை, மிஸ்ட்ரஸ்ட்ஃபுல். உங்க கணவரை நம்ப முடியாது, பாதுகாப்பு இன்மையாக இருக்கிறதாக இவங்க கருதுறாங்க. இதுதான் அந்த கேஸினுடைய பின்புலம். ஹஸ்பண்டை போக சொல்லிட்டு கேட்டபோது அவங்க சொன்னது, ஹஸ்பண்டு தான் சார் பிரச்சனை, அவர் நல்ல ஒரு ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாரு, எல்லாம் செய்வாரு, ஆனா அவரை நம்ப முடியுமான்னு தெரியல, அதனால எனக்கு பாதுகாப்பு இன்மையா இருக்கு, இன்செக்யூரிட்டி அண்ட் மிஸ்ட்ரஸ்ஃபுல் இருக்கு. பொதுவாகவே நான் யாரையும் நம்ப மாட்டேன். அதோட சேர்த்து அசோசியேட்டட் என்ன இருக்கு, பால்பிட்டேஷன் இருக்கு, லீஸ்ட் எக்ஸர்ஷன் அண்ட் எமோஷன் வந்து பால்பிட்டேஷனை கிரியேட் பண்ணுது, அசெண்டிங் அக்ரவேஷன், இதெல்லாம் வச்சுட்டு கல்கேரி ஆர்ட்ஸ் கொடுத்தோன்னே அவங்க கொடுக்கும் போதே சொன்னேன், நல்லா பாருங்க, இதான் ரொம்ப முக்கியமானது இந்த கேஸ்ல. மூணே நாள்ல உங்க ஹார்ட் பிரச்சனை தீருங்க, உங்களுடைய பிரீத்திங் டிஃபிகல்ட்டி குறையும், பால்பிட்டேஷன் குறையும், எல்லாமே குறையும், ஸ்கின் வந்து கட்டாயமாக பிரச்சனை பண்ணும், ஒரு வாரம் அமைதியா இருங்க, ஸ்கின் பிரச்சனையை சால்வ் ஆகும் அப்படின்னு. மூணே நாள்ல நீங்க நம்பவே மாட்டீங்க, அவங்களோட பால்பிட்டேஷன் குறைஞ்சிருச்சு, பிரீத்திங் டிஃபிகல்ட்டி குறைஞ்சிருச்சு, அவங்களோட டிஸ்கம்ஃபர்ட் கம்ப்ளீட்டா போயிடுச்சு. த்ரீ டேஸ்க்குள்ள. இப்ப ஸ்கின்ல எந்த மேனிஃபெஸ்டேஷனும் வரல, பின்னாடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கட்டாயமாக வரும். வந்த பிறகு டிஸ்சார்ஜ் போன பிறகு skin problem solve. So Ars alb எப்படி கல்கேரியா ஆர்ஸ் ஆனது கதையை நான் புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி எப்படி நேட்ரமோர் பெல்லடோனாவானது கதையை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இந்த நாலேஜ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சுன்னா, உங்களுக்குள்ள நிதானம் இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பிராக்டிஸ்னராக வர முடியும். Thanks. உங்களுக்கு கொடுத்தது கல்கேரியா ஆர்ஸ் சிக்ஸ்.
நீங்க போடுற கேள்வியில தான் சார் அது வருது.
ஆமா சார், அதுதான் ரொம்ப முக்கியம் கேள்வி.
நீங்க புரிஞ்சுக்கிட்டு. ஆமா,
ஆமா, அந்த அந்த கேள்வி எப்படி வரும்னா நிதானம் தான் சார். ஷார்ப்பா கேட்கணும் சார். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்க அட்வொகேட்டா இருந்தீங்க அதனால கேள்வி கேட்கறீங்க கரெக்டா அப்படின்றாங்க. அது இல்லை சார், கேள்விங்கிறது யதார்த்தத்திலிருந்து கேட்கணும் சார், கற்பனையிலிருந்து கேட்கக்கூடாது, நம்மளுடைய அறிவிலிருந்து கேட்கக்கூடாது. எதை கேட்டா நல்லது, எதை கேட்டா ஆபத்தாயிருங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அதுலதான் சார் ஃபெயில் ஆயிடும். இப்போ நீங்க அந்த அம்மாவை கேட்ட டக்குன்னு உங்க கணவரை பத்தியோ இல்ல உங்க இதை பத்தியோ சொல்லுங்கிறீங்க, உடனே அவங்க வந்து சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த கேள்வி கேட்கணும்னு அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும்.
உம் அது காரணம் என்னன்னா சார், உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, it is a pure case of Calcarea ஆர்ஸ்ன்னு புரிஞ்சிருவேன் சார். புரிஞ்ச உடனே சோலோ ரெமடி எடுத்து பார்த்துருவேன். இதுல இன்செக்யூர் மிஸ்ட்ரஸ்ஃபுல்னு வந்தோடனே அப்ப லைஃப் சுச்சுவேஷனை கேட்டாதான் சரியாகும். உங்களுக்கு என்ன பிரச்சனை, யாருனால பிரச்சனைன்னு கேட்பேன். ஒரே பிரச்சனை என் ஹஸ்பண்ட் தான், அவர்னாலதான் எனக்கு பிரச்சனை, அவரை நம்ப முடியாதுங்க, அவர்னால எனக்கு பாதுகாப்பு இல்லைங்க. எப்படி ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அவருடைய சம்பளம் எவ்வளவுன்னு காட்டாம அவர் ஒன்னே கால் லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
வீட்டுல வந்து எழுபதாயிரம் ரூபாய் தான் வாங்குறேன்னு சொல்லி போய் சொல்லியிருக்காரு. பின்னாடி கதை வருது. இதுதான் கல்கேரி ஆர்ஸா மாத்தி இருக்கு. அப்ப ஒரு சின்ன அசெண்டிங் அக்ரவேஷன்ங்கிற ஒரு மொடாலிட்டி வச்சு பின்னாடி இருக்க பின்புலத்தை அப்படியே கேப்சர் பண்ண முடியுது. அப்ப இருக்கிறதுல சிறந்த ஜோசியக்காரன் யாருன்னா ஹோமியோபதி டாக்டர் தான். அதோட சிறந்த போலீஸ்காரன் யாருன்னா ஹோமியோபதி டாக்டர் தான். சிறந்த உளவியல் நிபுணர் யாருன்னா ஹோமியோபதி டாக்டர் தான்.
வாஸ்தவமான பேச்சு.
அதுக்கு மிக முக்கியமாக இதெல்லாம் சாத்தியப்படுவதற்கு காரணம் நிதானம் இருக்கணும் சார். அவ்வளவுதான் சார். கேள்வி சாதாரண கேள்வி தான். நான் கேட்ட கேள்வி எதுவுமே பெரிய கேள்வி இல்லை. அவங்க சொல்ற பதில இருந்து கேள்வி, அவ்வளவுதான். ஆனா எல்லாமே நீங்க பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் கேஸ் பைல்ஸ்ல இருந்து கடைசி கேஸ் ஹார்ட் கேஸ் வரைக்கும் எல்லாத்தையும் நீங்க பாருங்க, கஷ்டமான கேஸ் தான் எல்லாமே. ரொம்ப எளிமையான கேஸ் எல்லாம் இல்லை. ஆனா அது எளிமையாக்கி அற்புதமாக நம்மளால் சரி பண்ண முடியறதுக்கு சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.